இப்பொழுது திமுகவும் அதிமுகவும் ஆல்டர்னேட்டிவ் பாலிடிக்ஸ் என்று சொல்கிறோமே, ஒருவருக்கொருவர் மாறிய அரசியல் நிலைப்பாடு என்று, அந்த நிலைமை இருந்திருக்காது. Karunanidhi quit the politics, our he came third. அது அந்த நிலையெல்லாம் ரெண்டு தடவை வந்து அரசியலில் அவருக்கு காலம் உதவியது. அதன் காரணமாக காமராஜரும் போய்விட்டார். பிறகு விஜயகாந்தும் அது தொடர்ந்து வளர்க்க முடியாத நிலை ஏற்பட்டு உடல் நலம் கேடுற்று அவரும் போய்விட்டார். ஆனால் இப்பொழுது என்ன அரசியல் நடக்கிறது என்றால், விஜயகாந்த் மனைவி அரை சதவீத ஓட்டை வைத்து கொண்டு, அரை சதவீதம் இரநூறு பேர் ஓட்டு போட்டால் ஒருவன் ஓட்டு போடுகிறான்.
சமம், ஒரு ஓட்டுக்கு சமம் அப்படிங்கிற
பிரேம ஒரு ஓட்டுக்கு சமம். நூறு பேர் அரை அரை ஆள் தான் ஓட்டு போடுகிறான். அரை சதவீத ஓட்டை வைத்து கொண்டு பத்து எம்எல்ஏ கேட்கிறார், ஒரு ராஜ்யசபா கேட்கிறார். நான் கேட்கிறேன், நீ ஐம்பது ராஜ்ய ஐம்பது எம்எல்ஏ சீட்டும் ஒரு ராஜ்யசபா ரெண்டு அஞ்சு ராஜ்யசபாவும் கேள், தப்பு என்று நான் சொல்லவில்லை. ஆனால் திமுகவிடம் கேட்பது, அதிமுகவிடம் கேட்பது, எவன் தருகிறானோ அவன் பக்கம் நின்று கொள்வது, அப்புறம் மாற்றானை விமர்சிப்பது என்பது நல்ல அரசியல் இல்லை.
சரி,
இந்த நாடு கருணாநிதி குடும்பத்தால் கேடுற்றதா? அப்படியானால் எப்பொழுதும் இந்த பக்கம் நில். இவன் இடம் தந்தாலும் சரி தராவிட்டாலும் சரி,
இவங்க நடுநிலையா யாராவது கொடுங்க,
நடுநிலையாக இருந்தால் உனக்கு என்ன? அப்புறம் திமுக கொடுத்து விட்டால் அதிமுக ஆட்சி தகுதி அப்படின்னு நின்னா, ஆமாம், அப்படித்தான் நிற்கிறார்கள்.
யாரு கொடுப்பா அந்த பக்கம் போவோம் நிக்கிறாங்களா? சரி,
திமுகவிடம் பேரம் பேசுகிறார்கள், அதிமுகவிடம் பேரம் பேசுகிறார்கள்.
அது ஒரு சரியான அரசியல் இது கிடையாது.
யா நல்ல அரசியல் இல்லையே.
சரி
நீ நாங்களெல்லாம் என்ன நினைக்கிறோம் என்றால் திமுக அகற்றப்பட வேண்டும் என்று நினைக்கிறோம். ஏனென்றால் இந்த நாட்டினுடைய எல்லா கேடுகளுக்கும் திமுக அடிப்படை என்று கருதுகிறோம். ஆகவே அந்த ஆட்சி அகற்றப்பட வேண்டும். நாம் சார்ந்திருக்கிற கூட்டணி வென்றாலும் சரி வெல்லாவிட்டாலும் சரி, அல்லது நமக்கு அவர்கள் இடம் கொடுத்தாலும் சரி கொடுக்காவிட்டாலும் சரி, இதுதான் நிலைப்பாடு.
சரி.
இவர்களுக்கு திமுக கொடுத்தால் அதிமுக வரக்கூடாது என்பார்கள், அதிமுக கொடுத்தால் திமுக வரக்கூடாது என்பார்கள் என்றால் இவர்களுக்கு யார் ஆண்டாலும் ஒரே மாதிரியான நிலைப்பாடு. நமக்கு அப்படி அல்ல, திமுக குடும்பம் அகற்றப்பட வேண்டும்.
ம்
திட்டமான நிலைப்பாடு இருக்கு இருக்கின்ற
ஐயா அதைத்தானே விஜயும் சொல்றாரு, திமுக குடும்பம் அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கறதானே சொல்றாரு.
விஜய் சொல்லட்டும். இப்போ பிரேமலதாவுக்கு சொல்லுகின்ற ரெண்டு பக்கமும் பேரம் பேசக்கூடாது.
ஆஹ் பிரேமலதா ஆஹ் சரி.
அப்படின்னா அப்புறம் திமுக கொடுத்த பிறகு இவர்கள் தான் ஆள தெரியாதவர்கள், மோசமானவர்கள் என்று சொல்வது. பிறகு இந்த பக்கம் கொடுத்து விட்டால் ஸ்டாலின் அகற்றப்பட வேண்டும் என்று சொல்வது.
ஆஹ்
ஆக நம்முடைய பேச்சு மதிப்பற்று போய்விடும், மதிப்பற்று போய்விடும்.
அது அது சரியில்லாத ஒரு அரசியல்.
அந்த அரசியலை பிரேமலதாவுக்கு தெரியவில்லை, அவர்கள் செய்கிறார்கள்.
கண்டிப்பா கண்டி ஏதாவது ஒரு பக்கம் நிலையா நிக்கணுங்கிறீங்க.
ஒரு பக்கம் நிலையாக நிற்க வேண்டும்.
கண்டிப்பா.
கெட்டதுக்கு துணையாக திருமாவளவன் இருக்கிறார், கம்யூனிஸ்ட் கட்சிகள் நிற்கின்றன, வைகோ நிற்கிறார். ஏன்னா கெட்டதில் கெட்டதின் பக்கமே நின்று விடுகிறார்கள்.
அவங்க தப்புன்னு சொல்லவே இல்லையா, அது தப்பு கிடையாது, நாங்க அங்கதான் இருப்போம்.
அவங்க சொல்ல மாட்டார்கள். அதோடு சேர்ந்து தாளம் அடிப்பார்கள். பிறகு அவர் முழுகுகிற போது இவர்களும் முழுகுவார்கள்.